கோபி குள்ளம்பாளையத்தில் தமது ஆதரவாளர்களுடன் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். சுப்பிரமணியன், செங்கோட்டையன் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. கோபிச்செட்டிப்பாளையம் குள்ளம்பாளையத்தில் செங்கோட்டையனின் வீட்டில் அவரது ஆதரவாளர்கள் 50க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் 100க்கும் மேற்பட்டவர்களுடன் அடுத்த கட்ட முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனை நடத்த கோபி நகர ஒன்றிய கிளை செயலாளர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் அவரது இல்லத்திற்கு சென்றுள்ளனர். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சி பொறுப்புகள் பறிக்கப்பட்டதை தொடர்ந்து அன்று முதலே ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் மட்டும் பெரும்பாலானோர் முன்னாள் அமைச்சர் கே.எஸ். செங்கோட்டையனை சந்தித்து ஆதரவினை அளித்து வந்த நிலையில் நேற்று இரவு அமமுகவை சேர்ந்த நிர்வாகிகளும் அவரை சந்தித்து ஆதரவு அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இன்று தனது இல்லத்தில் இருக்கும் செங்கோட்டையனை சந்தித்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக இன்று காலை வந்து வெள்ளாங்கோயில் பகுதியைச் சேர்ந்த சுமார் 50க்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் அவரை சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டதாக தெரிகிறது. தொடர்ந்து தற்போது கோபி ஒன்றிய நகர கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் ஆலோசனையில் ஈடுபடுவதற்காக குள்ளம்பாளையத்தில் உள்ள முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இல்லத்திற்கு சென்றுள்ளனர். இதில் வந்து அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து ஆலோசனையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சி நிர்வாகிகளுடன் மற்றும் தொண்டர்களுடன் ஈடுபடுவதாக தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுப்பிரமணியம்.